நமஸ்காரம். தீபாவளி முடிந்து ஆறு நாட்கள் கந்த சஷ்டி விரதம் இருப்பார்கள். அப்ப திருமணத்திற்காக காத்திருப்பவர்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த கந்த சஷ்டி ஆறு நாட்கள்ல முருகப்பெருமானுடைய படத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா செவ்வரளி மரலால அலங்காரம் பண்ணி ஜாதகத்துல ஒரு ஜெராக்ஸ்ல மஞ்சள் குங்குமம் பூக்கள் எல்லாம் வச்சுண்டு தேங்காய் பழம் வெற்றிலை பாக்கு ரெண்டு நெய் தீபம் வச்சு முருகப்பெருமானை வந்து வழிபாடு பண்ணணும். அன்று காலை மாலை என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, திருமணத்திற்காக காத்திருப்பவர்கள் திருமண திருப்புகழ் அப்படிங்கிற பாடலை வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்ல சர்ச் பண்ணி அந்த பாடலை படிக்கணும், கேட்கணும், பாராயணம் பண்ணணும். இந்த ஆறு நாட்களும் காலை மாலை நீங்க வழிபாடு பண்ண எல்லாம் திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கும். அப்படி இந்த திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக பூஜை பண்ணறச்ச அந்த பூஜையில வந்து பாத்தீங்கன்னா மஞ்சள் தாலி சரடுல ஒரு மஞ்சள் கிழங்கை கட்டி அந்த பூஜையில வச்சு வழிபாடு பண்ணணும். அப்ப இந்த கந்த சஷ்டி விரதம் முடிச்சுண்டு முருகப்பெருமானுக்கும் வள்ளி தெய்வானைக்கும் திருக்கல்யாணம் நடக்கிறச்ச இந்த மஞ்சள் கிழங்கை எடுத்துட்டு போயிட்டு அந்த கோவில் ஸ்தல மரத்துல கட்டிண்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்லபடியா நடக்கும். திருமணத்துக்காக யாரெல்லாம் காத்துட்டு இருக்காளோ இந்த ஆறு நாள் கந்த சஷ்டி விரதம் இருந்து திருமண திருப்புகழை நீங்க பாராயணம் பண்ணிட்டே வந்தீங்க அப்படின்னா விரைவில் உங்கள் வீட்டில் கெட்டி மேளம் கொட்டும்.